Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய அதே நேரத்தில் ரொம்ப காரசாரமான நல்லாம்பட்டி கோழி வறுவல் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லாம்பட்டி கோழி வறுவல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா இந்த அஞ்சு பொருள் இருந்தாலே போதும், ரொம்பவும் ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்பவும் சுலபமாக பண்ணக்கூடிய கிராமத்து ஸ்டைல் ரெசிபி இது. chicken அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். காய்ந்த மிளகாய் பதினஞ்சு எடுத்திருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வறுவலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணாதான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன். மஞ்சள் பொடி தேவைக்கேற்ப. மிளகாயில் காம்புகளை நீக்கிட்டு உள்ளே உள்ள விதையை கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா அப்படி சேர்த்தோம்னா காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மிளகாய் வற்றலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எண்ணெயிலே வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கணும். அதனால் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கறியை சேர்த்துடலாம். கறியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிளகா வத்தல் சேர்த்துடலாம். நான் பதினஞ்சு எண்ணிக்கையில் மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்குங்க.
இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இந்த வறுவலுக்கு மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எந்த ஒரு பொடியுமே சேர்க்கல. இந்த வறுவலுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்க்குறேன். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு லிட்டு போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லாம்பட்டி கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லியெல்லாம் சேர்த்து இறக்கிடலாம். ரொம்பவும் சிம்பிளான ரெசிபி, குறைவான அளவில் தான் பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.